எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது, வரப்போகிற அக்ஷய திருதியை நாளன்னைக்கு நீங்கள் வீடுகளில் அன்னபூர்ணி தாயாருடைய படம் இல்லைனா விக்கிரகம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த ஒரு குறித்த செயலை செய்யணும், இதனால் எப்படி நம்ம வீடுகளில் நல்ல ஒரு செல்வ செழிப்பானது ஏற்படும் அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
எதுக்காக இந்த பதிவை நான் குறிப்பிட்டு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காசியில் ஏற்பட்ட பஞ்சத்தை போக்குவதற்காக பார்வதி தேவி தாயார் அன்னபூரணியாக அவதாரம் எடுத்து அங்கே வீற்றிருந்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய அன்னபூரணி தாயார் கிட்ட சிவபெருமான் பிச்சாதனராக வந்து அவருடைய பிச்சை பாத்திரத்தில் பிச்சை பெற்ற தினம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த அக்ஷய திருதியை தினம். இப்படி அன்னபூரணி தாயார் சிவபெருமானுக்கே பிச்சை வழங்கிய இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம வீட்டில் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தால நம்ம வீடுகளில் என்னன்னைக்குமே பஞ்சம் அப்படிங்கிறது ஏற்படாது. அப்படி என்ன செய்யணும்? அதுக்கு முன்னாடி அன்னபூர்ணி தாயார் யாரு அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் சுருக்கமாக தெரிஞ்சுக்கலாம். உலக உயிர்களினுடைய பசியை போக்குவதற்காகவே அவதாரம் எடுத்து வந்தவங்க தான் அன்னபூர்ணி தாயார். இப்படி உயிர்கள் எல்லாத்துக்குமே அடிப்படையாக இருக்கக்கூடிய உணவுக்கு ஆதார சக்தியாக இருக்கக்கூடியவங்களும் அன்னபூர்ணி தாயார். இப்படி இந்த தாயாரினுடைய தோற்றம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நல்ல அழகான தங்க நகைகளால் ஜொலிக்க நவரத்ன ஆசனத்தில் அமர்ந்து ஒரு கரத்தில் அட்சய பாத்திரத்தையும் இன்னொரு கரத்தில் தங்க கரண்டியும் ஏந்தி காட்சியளிக்கக்கூடிய தாயார் தான் இந்த அன்னபூர்ணி தாயார். இப்படி இந்த தாயார் எப்படி அவதரித்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு தடவை பிரம்மதேவருக்கு ரொம்பவுமே கர்வம் ஏற்படுது. அப்படி கர்வம் ஏற்படக்கூடிய பிரம்மதேவர் சிவபெருமானை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வருவார். எதனால் அவருக்கு கர்வம் ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிவபெருமானுக்கும் 5 தலைகள் இருக்கு, பிரம்மருக்கும் 5 தலைகள் இருக்கு. அதனால எனக்கு ஈடானவர் தான் சிவபெருமான் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே கர்வம் கொள்வார். அப்படி சிவபெருமானை சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி வரும் பொழுது பார்வதி தேவி தாயார் என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிரம்மதேவரை சிவபெருமான் அப்படின்னு நினைச்சு வணங்குவாங்க. அனைத்து உயிர்களையும் காத்து ரட்சிக்கக்கூடிய பார்வதி தேவி தாயாருக்கு அது சிவபெருமான் இல்லை அப்படிங்கிறது தெரியும். இருந்தாலும் சிவபெருமானாக நினைத்து வணங்குனதுக்கு உண்டான காரணம் பார்த்தீங்க அப்படின்னாக்க, பிரம்மதேவருடைய ஆணவத்தை அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அப்படி செய்வாங்க. அப்படி வணங்குனதுமே பிரம்மதேவருக்கு ரொம்பவுமே சிரிப்பு வந்துடும். இப்படி இவருடைய ஆணவம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்பவுமே தலைக்கேறிய காரணத்தால சிவபெருமான் அவருடைய தலையில 5 தலைகள்ல ஒரு தலையை கொய்தெடுத்துருவாரு. இப்படி பிரம்மதேவருடைய தலையை கொய்தெடுத்ததன் காரணமாக சிவபெருமானுக்கு தோஷமானது ஏற்படும். அவருடைய தலையானது அவருடைய கைகளை விட்டு நீங்காம கையோடு ஒட்டிக்கிட்டே இருக்கும். இப்படி இந்த தோஷம் நீங்குவதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு அனைத்து இடங்களையுமே பிச்சை எடுப்பாங்க. ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவருடைய தலையானது, பிரம்மதேவருடைய தலையானது சிவபெருமானுடைய கரங்களை விட்டு நீங்காம ஒட்டிக்கிட்டே இருக்கும். இதுக்கு இடையில பார்வதி தேவி தாயார் தனக்குத்தானே ஒரு தண்டனை கொடுத்துக்குவாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிரம்மதேவரை சிவபெருமான் அப்படின்னு சொல்லி வணங்கினதன் காரணமாக பார்வதி தேவி தாயார் தனக்கு ஒரு தண்டனையை கொடுத்து பூ உலகிற்கு வருவாங்க. இப்படி பூ உலகிற்கு வரக்கூடிய பார்வதி தேவி தாயார் காசி நகர்ல அன்னபூர்ணி தாயாரா அவதாரம் எடுப்பாங்க. இப்படி பார்வதி தேவி தாயார் எதுக்காக காசியில அவதாரம் எடுத்தாங்க அப்படிங்கிறதுக்குண்டான கந்த மகா புராணத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வரலாறு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு தடவை தியான நிலையில இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய கண்களை விளையாட்டா வந்து பார்வதி தேவி தாயார் பொத்திக் கொள்வாங்க.
ஆனால் சிவபெருமானுடைய கண்களில் ஒரு கண் வந்து சூரியனையும் இன்னொரு கண்ணில் வந்து சந்திரனையும் தாங்கி இருப்பார். இப்படி பார்வதி தேவி தாயார் அவருடைய இரு கண்களையுமே பொத்தியதால சூரிய சந்திரனுடைய ஒளி இழந்துருவாங்க. இதனால உலகமே பார்த்தீங்க அப்படின்னாக்க இருட்டுக்குள்ள போயிடுச்சு. இப்படி அனைத்து உயிர்களும் கஷ்டப்படக்கூடிய காரணத்தால பரமேஸ்வரன் என்ன செய்வாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவரது மூன்றாவது கண்ணான நெற்றி கண்ணை திறந்து உலகிற்கு ஒளியை தருவாரு. இப்படி இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு கன நேரத்தில் நடந்தாலுமே இந்த கன நேரம் அப்படிங்கிறது கடவுள்களுக்கு ஒரு சிறு நேரமாக இருந்தாலுமே உலகிற்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா அது நீண்ட நேரமாக இருந்தது. இதனால தான் செய்த தவறின் காரணமாக பார்வதி தேவி தாயார் தனக்கு தானே தண்டனை கொடுத்துக்குவாங்க. ஆனால் அதை தண்டனை அப்படின்னு சொல்ல முடியாது. உலக உயிர்களினுடைய பசியை போக்குவதற்காக தாயார் எடுத்த அவதாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி அந்த சமயத்தில் காசி மாநகரம் அப்படிங்கிறது மழையே இல்லாமல் ரொம்பவுமே பஞ்சத்தால் பூண்டிருந்தது. இதனால மக்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்பவுமே பசியில துடிதுடித்து போவாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில சிவபெருமானுடைய அனுமதி பெற்று தாயார் காசி மாநகருக்கு வந்தடைவாங்க. இப்படி காசி மாநகருக்கு வந்ததுமே அங்க ஒரு அற்புதமான திருக்கோயிலை உருவாக்கி அன்னபூர்ணி அப்படிங்கிற ஒரு பெயரால நிலை கொள்வாங்க. அப்படி அந்த அன்னையினுடைய திருக்கரத்துல வற்றாத அட்சய பாத்திரம் அப்படிங்கிற ஒரு அமுது சுரபியும் பொன்னாலான கரண்டியும் இருக்கும். இப்படி அனைத்து உயிர்களையும் பசியை போக்குவதற்காக அந்த கரண்டியையும் அமுது சுரபியும் கொண்டு மக்களுடைய பசி எல்லாத்தையுமே போக்குவாங்க. இப்படி மக்கள் அன்னபூர்ணி தாயாரை போற்றி புகழுவாங்க. அந்த தாயாருடைய புகழ் அனைத்து திசைகளிலும் பரவ ஆரம்பிக்கும். இப்படி காசி மாநகரமே பஞ்சத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில அனைத்து உயிர்களுக்குமே உணவை தரக்கூடிய தாயாருடைய செய்தியானது மன்னருடைய காதுகளுக்கு போகுது. இப்படி தேவியை சோதனை செய்யலாம் அப்படின்னு சொல்லி மன்னர் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, வீரர்களை அனுப்பி தாயார்கிட்ட கொஞ்சமா தானியத்தை கடனா பெற்று வர சொல்வாரு. அதன்படி வீரர்களும் தாயார்கிட்ட போயிட்டு கொஞ்சமா தானியத்தை கடனா கேட்பாங்க. ஆனா தாயார் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தானியம் எதுவுமே நான் கடனா தரமாட்டேன், வேணும்னா உங்களுடைய மன்னனை இங்க வந்து உணவருந்திட்டு போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த விவரத்தை கேள்விப்பட்ட மன்னரும் அமைச்சரும் மாறு வேடத்துல அன்னபூர்ணி தாயார் எழுந்தருளில் இருக்கக்கூடிய திருமாளிகைக்கு செல்வாங்க. அப்படி போனதுமே அங்க பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் உணவருந்திட்டு இருப்பாங்க. மக்களோட மக்களா அரசரும் அமைச்சரும் அமர்ந்து உணவருந்த ஆரம்பிப்பாங்க. அப்ப தாயார் அவங்களுடைய திருக்கரங்கள்ல ஏந்தி வரக்கூடிய அட்சய பாத்திரத்துல அள்ள அள்ள குறையாத அளவுக்கு உணவு வருவதை பார்த்த அரசருக்கு ரொம்பவுமே ஆச்சரியமாயிடும். இவங்க சாதாரண ஒருத்தங்க கிடையாது, இவங்க சாட்சாத் பராசக்தி தேவி தான் அப்படின்னு சொல்லி உணர்ந்து தாயாருடைய திருவடிகளை பணிந்து வணங்குவாங்க. வணங்கினதோடு மட்டும் இல்லாமல் என்னுடைய அரண்மனைக்கு நீங்கள் வந்து எழுந்தருளி என்னை ஆட்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே கண்ணீர் மல்க கூறுவார் அரசர். இப்படி அரசருடைய பக்தியை பார்த்த தாயார் மெய்சிலுத்து போய் அவங்களுடைய சுயரூபத்தை காட்டுவாங்க. அப்போ தாயார் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் இப்படி இந்த காசி மாநகருக்கு வந்ததால் காசியில் என்னன்னைக்குமே பஞ்சமானது ஏற்படாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் சிவபெருமான் அனைத்து இடங்களுமே பிச்சை பெற்று வந்த பொழுது இந்த காசி மாநகருக்கு வந்து அன்னபூர்ணி தாயார்கிட்ட பிச்சை பெற்றதுமே அவங்க கைகளில் ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய பிரம்மருடைய கபாலமானது உடனே கீழே விழுந்துரும். இப்படி சிவபெருமான் பார்வதி தேவி தாயார்கிட்ட பிச்சை பெற்ற தினம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த அக்ஷய திருதியை தினம். இப்படிப்பட்ட பெருமைகளை வாய்ந்த அன்னபூர்ணி தாயாரை நம்ம தினம் தினமுமே தாயாருக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லி நம்ம வீட்டோட சமையலறையில் சமையல் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில என்னென்னைக்குமே அன்னதோஷமானது ஏற்படாது. இது நம்ம தலைமுறையோட மட்டும் இல்லாமல் நமக்கு பிறகு வரக்கூடிய தலைமுறைக்கும் இந்த அன்னதோஷமானது ஏற்படாமல் இருக்கும்.
இப்படிப்பட்ட இந்த சக்தி வாய்ந்த காயத்ரி மந்திரத்தை நம்ம தினம் தினம் நம்ம வீட்டோட சமையலறையில் சமையலை தொடங்குவதற்கு முன்னாடி அன்னபூர்ணி தாயாரையும் அக்னி பகவானையும் வேண்டி வழிபாடு செய்தோம் அப்படின்னாலே நம்ம வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பஞ்சம் அப்படிங்கிற ஒரு நிலையானது கட்டாயமாக ஏற்படாது. இப்படி இந்த சக்தி வாய்ந்த தினமான அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம வீட்டோட சமையலறையில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீடுகளில் அன்னபூர்ணி தாயார் படம் வைத்திருந்தோம் அப்படின்னாக்கா அதை நம்ம வீட்டோட சமையலறையில் கண்டிப்பாக அந்த குறிப்பிட்ட தினம் அன்னைக்கு மாட்டணும். எல்லா நாட்களுமே தாயாருடைய படம் வந்து சமையலறையில் இருப்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்ல விஷயம். ஆனாலும் ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அசைவம் சமைக்கக்கூடியவர்கள் அந்த அசைவம் சமைக்கக்கூடிய நாட்களில் சமையலறையிலிருந்து அந்த அன்னபூர்ணி படத்தை எடுத்துகிட்டு போய் பூஜை அறையில் வச்சுடுவாங்க. அப்படி செய்பவர்கள் கூட இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு அசைவம் எல்லாமே தவிர்த்துட்டு தாயாரினுடைய திருவுருவப்படமோ இல்லை விக்கிரகமோ அதை கொண்டு வந்து சமையலறையில் வைத்து பூஜை செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷமானது. இப்படி இந்த அக்ஷய திருதியை தினமணிக்கு நம்ம வீட்டோட சமையலறையில் இருக்கக்கூடிய அன்னபூர்ணி தாயாரினுடைய திருவுருவப்படத்துக்கோ இல்லை விக்கிரகத்துக்கோ மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வச்சு வாசனை நிறைந்த மலர்கள் எல்லாத்தையுமே சூடணும். இப்போ ஒரு சிலர் விக்கிரகங்கள் வைத்திருக்கீங்க அப்படின்னாக்கா அதை நம்ம எப்படி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக பித்தளை தட்டு இல்லைன்னா செம்பு தட்டு பயன்படுத்துங்க. அப்படி நம்ம அந்த தட்டில் அரிசி முழுவதுமே நிறச்சிட்டு அதில் நம்ம தாயாரினுடைய விக்கிரகத்தை வைக்கணும். வச்சதுமே மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வச்சு சுற்றி நம்ம பூக்களால் அலங்கரிச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த அரிசிக்கு மேலேயே நம்ம மஞ்சள் கொம்புன்னு வைக்கலாம். கூடுதலாக கொஞ்சமாக பருப்பையும் போட்டு வைக்கலாம். இதை தவிர்த்து வேறு என்ன பொருட்கள் வைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 2 கிண்ணங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு கிண்ணத்தில் நிறைவாக கல்லுப்பையும் இன்னொரு கிண்ணத்தில் நிறைவாக வெல்லத்தையும் போட்டு வைங்க. இப்போ மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அன்னபூர்ணி தாயார்கிட்ட நம்ம 5 பொருட்கள் வைக்கிறோம். 1 அரிசி, பருப்பு, மஞ்சள், வெல்லம், கல்லுப்பு. இந்த 5 பொருட்களும் கட்டாயமாக இந்த அக்ஷய திருதியை நாள் அன்னைக்கு அன்னபூர்ணி தாயார்கிட்ட வைத்து வழிபடணும். இப்போ விக்கிரகங்கள் வைத்திருக்கக்கூடியவர்கள் அரிசியில் அந்த விக்கிரகத்தை வைத்து வழிபாடு செய்வாங்க. அப்படி இல்லாமல் விக்கிரகங்கள் இல்லாமல் திருவுருவப்படம் வைத்திருக்கக்கூடியவர்கள் 5 கிண்ணங்கள் எடுத்துக்கிட்டு நான் சொன்ன இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நிறைவாக போட்டு தாயார்கிட்ட வைத்து வழிபாடு செய்யணும். இப்படி நம்ம இந்த குறிப்பிட்ட தினத்தன்னைக்கு இந்த மாதிரியான மங்கள பொருட்கள் எல்லாத்தையுமே அன்னபூர்ணி தாயார்கிட்ட வைத்து வழிபடும் பொழுது கட்டாயமாக தாயாருக்குரிய காயத்ரி மந்திரத்தை ஒரு 3 தடவையாவது சொல்லணும். குறைந்தபட்சம் 3 தடவை சொல்லணும். உங்களுக்கு நேரம் இருக்குது அப்படின்னு சொல்லாக்கா இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு 108 முறை சொல்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷமானது. இப்படி இந்த அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்லும் பொழுதே நம்ம வீடுகளில் கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான நெய்வேத்தியம் எதுன்னு பார்த்தா பால் பாயாசம். இப்படி இந்த பால் பாயாசத்தையும் தயார் செய்துட்டு அதையும் நம்ம வீட்டோட சமையலறையில் வைத்திருக்கக்கூடிய அன்னபூர்ணி தாயாரினுடைய திருவுருவ படத்துக்கு கீழேயோ இல்லை விக்கிரகத்துக்கு பக்கத்துலேயோ வைத்து வழிபாடு செய்யணும். இப்படி இந்த வழிபாடுகள் எல்லாத்தையுமே கட்டாயமாக நம்ம வீட்டோட சமையலறையில் செய்யணும். எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சமையலறை அப்படிங்கிறது நமக்கு அனைவருக்குமே உணவை தரக்கூடிய இடம். அதே மாதிரி அனைத்து மங்கள பொருட்களுமே இடம் பெற்றிருக்கக்கூடிய இடம். இப்படி இந்த இடத்துல நம்ம பூஜை செய்வதன் பலனாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு என்றைக்குமே அள்ள அள்ள குறையாத அளவுக்கு தானியங்கள் எப்பயுமே நிறைவாக இருக்கும். இப்படி நம்ம இந்த பூஜை முறைகள் எல்லாத்தையுமே நம்ம வீட்டோட சமையலறையில் செய்வதோட மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு நம்ம கைகளாலேயே சமைத்த உணவை அடுத்தவர்களுக்கு தானம் வழங்குவது அப்படிங்கிறது அன்னபூர்ணி தாயாருடைய அருளை பரிபூரணமாக பெற்றுத்தரும். இப்படி அடுத்தவர்களுடைய பசியை போக்கக்கூடிய அன்னத்தை தானமாக வழங்குவது அப்படிங்கிறது நம்ம எல்லா நாட்களுமே செய்வது ரொம்பவுமே விசேஷமானது. நம்மளால் எல்லா நாட்களுமே செய்ய முடியலனா கூட இந்த குறிப்பிட்ட அக்ஷய திருதியை தினத்தன்னைக்கு உணவின்றி தவிக்கக்கூடியவர்களுக்கு நம்ம இந்த உணவை வழங்குவது அப்படிங்கிறது நமக்கு பெரும் பாக்கியங்களை பெற்றுத்தரும். இப்போ இந்த பதிவின் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்ட எல்லா விஷயங்களுமே இந்த குறிப்பிட்ட அக்ஷய திருதியை தினத்தன்னைக்கு நம்ம வீட்டோட சமையலறையில் அன்னபூர்ணி தாயாரை மனதார வேண்டி வழிபாடு செய்து என்னன்னைக்குமே நம்ம வாழ்க்கையிலையும் சரி நம்ம தலைமுறைக்கே சரி அன்னதோஷம் ஏற்படாமல் இருப்பதற்குண்டான வழியை செய்வோம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.